பெரியார் என்கிற அடையாளத்தை சிதைத்து விட்டால் திராவிட அரசியலின் வேரை வெட்டி வீழ்த்த முடியும் என்று சங் பரிவார் கும்பல் நம்புகிறது. பெரியார் காலத்திலிருந்தே இந்த முயற்சியை அவர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். அவ்வப்போது தமிழ்ச் சமூகத்திலிருந்தே அவர்களுக்கான ஆட்களை தேர்வு செய்து பெரியாருக்கு எதிராக நிறுத்தி இருக்கிறார்கள். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அவர்கள் மூக்குடைப்பட்டு அவமானப்பட்டார்களே தவிர அவர்களால் பெரியாரை வெல்ல முடியவில்லை. பெரியார் பேசும் அரசியல் பெரியாருக்கு முன்பிருந்தே தமிழகத்தில் வேரூன்றியது என்பதை சங்க பரிவாரம் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. பண்டிதர் அயோத்திதாசர், ரெட்டமலை சீனிவாசன் போன்றோர் காலத்திலிருந்தே ஆரியத்திற்கு எதிரான திராவிட அரசியல் வெகுவாக வலுவாக பேசப்பட்டிருக்கிறது. அந்த அரசியலின் தொடர்ச்சியாகத்தான் தந்தை பெரியார் இந்த மண்ணில் விஸ்வரூபம் எடுத்தார். அவரை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அவர்கள் எடுத்த முயற்சி சதி முயற்சி முறியடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தேர்தலிலும் அந்த சதி முயற்சி முறியடிக்கப்பட்டது.
அப்படிங்கிற அக்கறையில் சில விஷயங்களையும் நம்ம கேட்குறோம். ஒரு பெரும்பான்மை சாதியாக இருக்கணும் சார். நாம் நினச்சோம்னா இந்த அரசை நம்ம கைக்குள்ளே கொண்டு வரலாம். நில்லுன்னா நில்லு, உட்காருன்னா உட்காரு அப்படின்னு செய்கிற அளவுக்கு நம்மக்கிட்ட மேன் பவர் இருக்குது, மக்கள் தொகை இருக்குது, ஓட்டு இருக்குது. ஆனால் அது மாதிரி எதுவுமே நடக்கலைன்ற கோபத்தில் தான் ஒன்று ரெண்டு அவரை விமர்சனம் பண்ணுறோம். தெரிஞ்சிக்கும், ஏய் நீங்களாம் சொன்னீங்க, நான் இப்போ ஒழுங்காக தானே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லு. இங்கே குண்டியை மறைக்க கோமணம் இல்லை, குண்டியை மறைக்கிறதுக்கு கோமணம் இல்லை. இவருங்களாம் சொன்னாங்க, பங்களா வீட்டில் இருக்கிற ஸ்க்ரீன் இருக்குல்ல, ஜன்னல் ஸ்க்ரீன், அதில் அழுக்கு இருக்குது, அதில் தூசி இருக்குது. இது எப்படி சார் ஒத்துக்க முடியும்? உன் சொந்த சமூகத்தில் மறைப்பதற்கு கோமணம் இல்லை. நீ அண்ணா அறிவாலயத்தில் இருக்கிற ஸ்க்ரீனில் தூசி இருக்குது, அதை நான் கையால் இல்லை நாக்கால் நக்கி எடுப்பேன், சுத்தம் பண்ணுவேன்ற. இதை விட நான் என்ன ஓப்பனாக சொல்ல முடியும்? அதற்கு அவர்கள் ஆளை வைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். அது பிரச்சனை, அவங்க பார்த்துக்க போகிறாங்க. நான் இப்படி வெறும் கையை வச்சு மறைச்சுன்னு தேசியத்தால் எங்களுக்கு ஜட்டி போட்டு நாங்கள் பேண்ட் போட்டோம், வேற என்ன வேணும் அப்படி விட்டுடலாமா சார்? சார் ஒரு பெரிய சமூகம் இல்லை இது சார். இவங்க யார்கிட்ட போய் கேட்பாங்க சார்? சாதாரண பட்டியல் சமூக மக்கள், அப்படி பட்டியல்னா பட்டியல், பறையர் சமூக மக்கள் தங்களுக்கான கோரிக்கையை ஒரு அதர் காஸ்ட் எம்எல்ஏ கிட்ட போய் தைரியமாக கேட்ட முடியுமா சார்? ஒரே ஒரு வட்ட பிரதிநிதிக்கிறான் தெரியுமா, வட்ட செயலாளர் இல்லை, வட்ட பிரதிநிதி. அவங்ககிட்ட கூட நேராக போய் வீட்டில் பெல் அடிச்சு எங்கள் அண்ணன் இருக்காரா அப்படின்னு கேட்க முடியாது சார். நாங்கள் எதேச்சும் அது சார் இதான் நிலை. ஆனால் நீ எங்கள் வீடுங்களாம் பாருங்க, என்ன எப்போ வருவார்? இன்னும் 10 மணி ஆகுது, வாக்கிங் போனாரு இன்னும் வரலையா? ஃபோனை போடுங்க. இல்லைப்பா வருவாருப்பா, போடுங்க ஃபோனை அப்படின்னு உரிமையோடு கேட்பார் சார். அப்பேற்பட்ட சமூகத்தை நீ திரும்பவே மாட்டீங்களே சார். கருணாநிதிக்கு வேலை செய்ய, ஸ்டாலின் அவர்களுக்கு வேலை செய்ய, திராவிடத்திற்கு வேலை செய்ய, எல்லா 1000 பேர் உதயநிதிக்கு வேலை செய்ய, இன்பநிதிக்கு வேலை செய்ய கூட இருப்பான். சொன்னான்ல ஒருத்தன், இன்பநிதி ஐயாவை முதல்வராக்கிட்டு தான் நான் சாகணும்னு ஒருத்தன் சொன்னான்ல. கலைஞர் அமைச்சரவையில் இருந்தேன், ஸ்டாலின் அவர்கள் அமைச்சரவையிலும் இருந்தோம், உதயநிதி அமைச்சரவையிலும் இருப்பேன் சார். அவங்களுக்கு சேவகம் செய்வதற்கு, அவங்களுக்கு அடிமை வேலை செய்வதற்கு, அவங்களுக்கு ஸ்லேவாக இருப்பதற்கு 1000 பேர் இருக்காங்க. இந்த சமூகத்தை ரட்சிக்கு வந்த 4-5 பேர் தானே இருக்கிறோம். அப்படிங்கிற எரிச்சலில் தான் சார் வந்து கொஞ்சம் விமர்சனத்தை வைக்கிறோம். நீ எதுலையுமே உண்மையாக இல்லைல்ல, எங்கள் ஜாதிக்கும் உண்மையாக இல்லை, தமிழ் சாதி என்று சொல்கிற இந்த தமிழினத்துக்கும் உண்மையாக இல்லை. அப்போ என்ன தான் உன்னை நம்பிக்கிறவங்களுக்கும் உண்மையாக இல்லை. என்ன என்ன திருமாவளவன்னா அவர் என்ன கேரக்டர், இந்த கேரக்டரின் கேரக்டரைசேஷன் என்ன, அது எந்த அந்த தன்மை என்ன? வெங்காயமா உச்ச வருஷம் ஒன்றும் இல்லையா அதில்? அப்படிங்கும்போது ஒன்று ரெண்டு வார்த்தைகள் வரத்தானே செய்யும். அதுக்கு அவங்க கைது பண்ணு, கைது பண்ணிட்டா, கைது பண்ணுனா கூட அண்ணனை திட்டார் தம்பி, வா அண்ணனை தம்பி அடிச்சிடான்னு வச்சுங்க, இல்லை தம்பி அண்ணன் அடிச்சிடான்னா போலீஸ் எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களே, அந்த மாதிரி கொடுத்தா கூட எப்படி எங்கள் அண்ணன் அந்த மாதிரி சொல்லிட்டேன்னு. சார் நான் பக்கத்து வீட்டுக்காரன் சார், அவன் நம்ம குடிசையில் இருக்கிறோம், அவங்க வந்து மாடி வீட்டில் இருக்கிறாங்க, அங்கேருந்து கழிவெல்லாம் கலக்கி நம்ம வீட்டு வழியாக தான் விட்றாங்க. அங்கே பார்த்து அவங்கள ஏன் சொன்ன நீ, அவங்கள சொல்லிட்டார் அவர், திராவிடத்தை சொல்லிட்டாரு, கைது பண்ணோம். கைது பண்ணிட்டா சுத்துருமா? ஒரு பழமொழி இருக்குது, எங்களை சுட்டு கூட புதைக்கலாம், ஆனால் அந்த மண்ணை எங்கே புதைப்பீர்கள்னு ஒன்று இருக்குது. என்னமோ பூச்சாண்டி காட்டுறானோ, இன்னும் இவர் சொன்ன உடனே அவர் செஞ்சிடற மாதிரி, ஏன்னா அவர் சொந்தமாக அறிவு இல்லை பாரு. இதை சொல்கிறல்ல, உளவுத்துறை என்ன செய்கிறது, காவல்துறை என்ன செய்கிறது, மூர்த்தியை கைது செய்யவில்லையா? இந்த புடுங்கி உளவுத்துறை என்ன செய்கிறது, காவல்துறை என்ன செய்கிறது, வேங்கவேலில் கண்டிக்க முடியவில்லையா, கண்டுபிடிக்க முடியவில்லையா? 2 வருஷமாக நீ கேட்டீங்கன்னா நீ மனுஷன்.